அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த jathagam தான். எனக்கு வந்து ஓரளவு வந்து நெருக்கமான நபருடைய jathagam தான். அதனால வந்து இந்த ஜாதகத்துக்கு நம்ம வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் டைம் எல்லாம் கொடுக்க முடியும். எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம அப்படி கொடுக்க முடியாது. இந்த ஜாதகத்துக்கு நான் டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் கொடுக்க சொல்கிறேன். ஏன்னா இது நெருக்கமான நபருடைய ஜாதகங்கிறனால அவங்கள்ட்ட நம்ம சொல்லிக்கிடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு விளக்கம் வந்து நிறைய பேத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கும் உங்கள் ஜாதகத்தில். அதனால வந்து அவங்க புரிஞ்சுக்கிட முடியும். எல்லா நபர்களுக்கும் இதை செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியாது. நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்திருக்கிறதோட நோக்கமே வெளியில் உள்ள எந்த நபர்களுக்கும் அது தெரியக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான். அப்போ நம்ம அதை வந்து டீட்டெயிலாக சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஜாதகங்களில் கூட எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாலாம் சொல்ல மாட்டேன். அவங்களுடைய லைஃப்பை பாதிக்கிற மாதிரியோ அவங்களுடைய ப்ரைவசியை பாதிக்கிற மாதிரியோ கன்சல்டிங் நடந்திருந்தால் அதெல்லாம் நான் வெளியே சொல்கிறதில்ல. ஒரு பொதுவான வேலை அமைப்புகள், சின்ன சின்ன கஷ்ட அமைப்புகள், இந்த மாதிரி விஷயங்களை தான் சொல்ல முடியுமோ வெளியே ரொம்ப டீப்பாக வந்து சொல்ல முடியாது. இந்த jathagam வந்து இப்போ நான் வந்து போட சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்களா, அந்த பிறந்த நேரம், தேதி, அந்த அமைப்புகளை நான் வந்து கொடுக்க சொல்கிறேன். பொதுவாகவே இந்த டிகிரி அமைப்பை வச்சே எந்த வருஷத்தில் இந்த jathagam, எந்த மாதத்தில், இப்படி எல்லாத்தையுமே அந்த சூரிய சந்திர நிலைகளை வச்சு நம்ம வந்து டிகிரி அமைப்பை வச்சு லக்னத்தோட அமைப்புகளை டிகிரியை வச்சு நம்ம எடுத்துட முடியும். அது வந்து நீங்கள் வந்து ஜோதிடத்தில் ரொம்ப டீப்பாக இருக்கும்போது அதை நம்ம வந்து பண்ணிட முடியும். லக்னம் வந்து உதாரணத்துக்கு மேசத்தில் 22 டிகிரி இருந்ததுன்னா சித்திரை மாதம் அது எத்தனாவது நாள், 22ஆம் தேதி கிட்ட அப்படி வந்து நம்ம எடுத்துட முடியும். சூரியன் எங்கே இருக்கிறாரு? சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து மேசத்தில் தான் இருப்பார். லக்னமும் மேசத்தில் தான் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் லக்னம் மேசத்தில் ஆரம்பிக்கும் பொழுது அவர் எத்தனை மணி நேரம் மேசத்தில் 22 டிகிரி பொழுதுன்னா அப்போ 22ஆம் தேதி பகலில் அந்த சூரிய உதயத்தை ஒட்டி பிறந்திருப்பார். இந்த மாதிரி நம்ம வந்து லக்ன டிகிரியை வச்சோ சூரிய சந்திர அமர்வுகளை வச்சோ நம்ம ஓரளவு வந்து நம்ம கணிச்சிட முடியும். எந்த இயர் அப்படிங்கிறது. இயருக்கெல்லாம் வந்து நம்ம அந்த வருட கிரகங்கள் இருக்குதுல்ல, சனி எப்படி இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்குது, நம்ம குரு எங்கே இருக்கிறாருங்கிறத வச்சு இயர் மாதம் இப்படி நம்ம வந்து எடுத்துட முடியும். அப்படிங்கிற அமைப்பில் தான் வந்து அவங்களுடைய ப்ரைவசி பாதிக்கக்கூடாதுங்கிறதுனால டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுக்கறதில்ல. இப்போ அந்த நபருடைய jathagam வந்துக்கிட்டு இருக்குது. லக்னம் வந்து ரிஷப லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, அனுஷம் 1ஆம் பாதம், கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு பிறந்த jathagam. கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு பிறந்த jathagam. அமாவாசையில் பிறந்ததுனால மட்டும் ஒரு jathagam வலு விளந்துராது. அமாவாசையில் இருந்தால் கூட நேரடியாக குருவுடைய தொடர்பில் இருக்கிறதுனால சூரிய சந்திரர்கள் இழந்த ஒளியை வந்து திரும்ப பெற்றுவாங்க. அதாவது சந்திரன் வந்து அங்கே ஒளி இழக்கிறாரு, அமாவாசை சந்திரனோட நெருங்கி சூரியனும் அங்கே வந்து ஒளி இழக்கிறாரு. நம்ம உடனே வந்து சூரியன் ஒளி இழப்பாரா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஜோதிட ரீதியாக நம்ம பூமிக்கு அவங்க அந்த சூரியனை வந்து அப்போ அப்படி பார்த்தா இரவுல ஏன் சூரியன் தெரியல, இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி அமைப்புகள்ல அந்த ஒளி மறைப்புகள், அந்த ஒளி வந்து பூமியில உழுற அந்த அமைப்புகளில் தானே நம்ம ஜோதிடத்தை கணிக்கிறோம். அந்த அடிப்படையில் சூரிய சந்திரர்கள் வந்து இழந்த ஒளியை, அந்த அமாவாசை தோஷத்தால இழந்த ஒளியை குருவுடைய நேரடி பார்வையில இருக்கிறதுனால திரும்ப பெறுவாங்க. குருவும் பரிவர்த்தனை அமைப்புல தான் இருப்பாரு. நல்ல அமைப்பு தாங்க இது. ஒன்றும் அப்படி ஒன்றும் மோசமான ஜாதகம்லாம் கிடையாது. லக்னத்துல சனி இருக்கிறதுனால பிடிவாத குணம், லக்னத்துல குரு இருக்கிறதுனால நல்ல குணம். லக்ன முனை, அந்த லக்ன முனை டிகிரி முனையோட குரு தான் தொடர்புல இருக்கிறாரு. அதிகமான நல்ல குணம், வெளியில் தெரியாம பிடிவாத குணம் மறைக்கப்படும். இரத்த சம்பந்தப்பட்ட நெருக்கமான உறவுகளுக்கு மட்டும் பிடிவாத குணம் இருக்கும். குரு இருக்கிறதுனால அது மறைவா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசையில பிறந்தா கூட நல்ல ஜாதகம் தான். இதே கலைஞர் ஜாதகத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல வந்து இந்த நிகழ்வு இருக்கும். ரிஷபத்துல வந்து அமாவாசை சந்திரனா இருந்து குருவுடைய தொடர்புல வந்து அது திரும்ப இழந்த ஒளியை வந்து பெறக்கூடிய அமைப்புல இருக்கும். அதே மாதிரி இந்த ஜாதகத்திலையும் சூரியன் வந்து வலுதான், சந்திரனும் வலுதான். அதே நேரத்தில் சின்ன வயசுலேயே இந்த பையன் பிறந்து ஒரு 6 வயசுக்குள்ள வந்து தகப்பனார் வந்து இறந்துட்டாரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சனி திசை வந்து நடந்துகிட்டு இருக்குது. சனி திசை நடந்தாலே தகப்பனை பிரிஞ்சிருமானா, சனி எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை பாதிச்சிருக்கிறாரு பார்த்தீங்களா. சனி 3 டிகிரி, சூரியன் 9 டிகிரி. சூரிய சந்திரர்களை பாதிச்ச இந்த சனி திசை ஒருவேளை நடப்புல வரலைன்னா தாயாருக்கோ தந்தைக்கோ, இப்ப தந்தை மரணனால தாயார் பாதிப்பு தானே. ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் தொடர்பு, என்ன தசை நடக்குங்கிறது தானே மெயின். இப்போ குரு தசை நடந்தா பலன் வேற, சனி திசை நடந்தா பலன் வேற. குரு திசை நடக்கும் பொழுது சூரிய சந்திரர்களை அவர் வலுவேற்றுவார். சனி திசை நடக்கும் பொழுது அந்த சனி வந்து சூரிய சந்திரர்களை பார்த்து பாதிப்புக்கு உள்ளாக்குவார். சனி கடக வீட்டை தொடர்பு கொள்வார், சூரிய சந்திரர்களை தொடர்பு கொள்வார், அதுக்கப்புறம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்வார். ஒருவேளை சின்ன வயசுல இந்த சனி திசை நடக்கவில்லை என்றால் தகப்பன் பிரிஞ்சிருக்க மாட்டார். இது முழுக்க முழுக்க இந்த பையனுடைய ஜாதகத்தை வச்சுதான் நடந்ததானா அது ஒரு இணை கோடுகள் மாதிரி தான். அதே டைம் இவங்களுடைய தாயாருக்கு கணவனை பிரிஞ்சு துன்பப்படக்கூடிய அமைப்புகள் நிகழ்ந்திருக்கலாம். அவருடைய தகப்பனாருக்கே ஆயுள் அந்த அளவுக்கு தான். அட்டமாதிபதி 8ஆம் வீடு, 8ஆம் அதிபதி ஆயுள் காரகன் சனி, லக்னம் லக்னாதிபதி, அந்த அளவுகளை வச்சு ஆயுளை வந்து நம்ம தீர்மானிக்கிறோம்ல, அந்த அளவுகள் அவருடைய ஜாதகத்திலும் பதியப்பட்டிருக்கும். எல்லாம் ஒட்டுமொத்தமாக வரும்போது தான் நிகழும். இருந்தாலும் சூரிய சந்திரர்களை குருவும் தொடர்பு கொள்றதுனால தகப்பன் இல்லாத கஷ்டம் தெரியாம ஒருத்தர் வளர்த்திருப்பாருன்னு கேட்கும் பொழுது அவங்களுடைய சித்தப்பா தான் வந்து முழுக்க முழுக்க இருந்து வந்து தகப்பனை பற்றி தெரியாத அளவுக்கு வந்து அவர் தாங்க வந்து வளர்த்தார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதுதான் அந்த குருவுடைய தொடர்பு. சனி பார்த்தாலே அங்க குரு இருக்கிறாள், அப்ப தகப்பனும் தாயும் பாதிக்கவே படக்கூடாது அப்படி கிடையாதுங்க. என்ன தசை நடப்புக்கு வருதுங்கிறத பொறுத்து. சனி திசை வரல, தகப்பனை இழக்கக்கூடிய அமைப்புகளே இருந்திருக்காது. சனி திசை முழுக்கும் தாய்க்கும் கஷ்டம், தகப்பனை பிரிஞ்சதுனால தகப்பனுக்கு இழப்பு, இந்த மாதிரி அமைப்புகள் தான் வரும். இந்த பையனுக்கு என்ன எதுக்காண்டி வந்து கன்சல்டிங் வந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து இந்த போன நவம்பர் மாதம் வந்து கிட்டத்தட்ட போன நவம்பர் மாதத்தில் ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்திருக்குதுன்னு போய் வந்து காட்டியிருக்காங்க. அவங்க ஆஞ்சியோலாம் பண்ணி பார்த்துட்டு பெருசாக எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து தகப்பனை சின்ன வயசில் இழந்த அந்த தாயாருக்கு வந்து மகனுக்கும் ஏதாவது ஆயிருமோங்கிற பயத்தில் தான் வந்து ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. நான் பார்த்த உடனே கஷ்டம்லாம் படாதீங்கங்க, பையனுக்கு வந்து உயிர் ஆபத்துகள்லாம் கிடையாது. அந்த ஆயில் கணக்குகள்னு சொன்னால லக்னம் லக்னாதிபதி சனி ஆயுள் காரகனான சனி 8ஆம் வீடு 8ஆம் அதிபதி அதெல்லாம் வச்சு உங்கள் பையனுக்கு வந்து ஆயுள் குற்றம்லாம் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருங்க. இவ்வளோ 25 வயசுலலாம் அவனுக்கு உயிரிழப்புகளுக்கெல்லாம் வாய்ப்புகளே கிடையாத ஜாதகம், தைரியமாக இருங்க அப்படின்னு வந்து நான் சொல்லிவிட்டேன். அவங்களுடைய இது அதுதான் கன்சல்டிங். சரி, அப்போ எது நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது புதன் திசையில் புதன் வந்து 2க்கும் 5க்கும் அதிபதி 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ நோயை ஏதாவது வந்து அவர் கொடுக்கணும். அதே நேரத்தில் உயிரிழப்புகளை கொடுக்க மாட்டார். இதே இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத குரு அட்டமாதிபதி ஆகி 6ஆம் இடத்துல உட்காந்துருந்து ராகுவோட இணைஞ்சு பாவத்துவம் அமாவாசை சந்திரன் இந்த மாதிரிலாம் இருந்திருந்தாதான் அதுக்கப்புறம் ஆயுள் பலத்தை பொறுத்து கடுமையான விளைவுகளை கொடுப்பாரு. அந்த மாதிரி அமைப்புகளில் வந்து புதன் என்ன இருந்தாலும் நண்பருங்கிறதுனால புதன் திசையில சந்திர புத்தி, சந்திரன் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாரகாதிபதி மாரகஸ்தானத்துல பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனாலையும் குரு பார்த்து முதலில் பாவத்துவம் பின்னாடி சுபத்துவம்ங்கிறதுனாலையும் ஒரு பிரச்சனையை கொடுத்து தீர்வை கொடுத்துடுச்சு. குரு பார்க்கல, அந்த நேரத்துல வந்து பிரச்சனைகள் வந்து வரதாங்க செய்யும். கேது அந்தாரம், அதுவும் 8ஆம் வீட்டோட தொடர்புல உள்ள இந்த கேது அந்தாரம் அதுவும் சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனால இந்த கலவைகள் அடிப்படையில தப்பிச்சு வந்துட்டாரு, எதுவும் ஆகாது. சின்ன பையனா இருக்கிறான், கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க, எதுவும் ஆயிருமோங்கிற பயத்துல. 25 வயசு தான் ஆகுது, கல்யாணம்லாம் முடிக்கிற வயசுலாம் கிடையாது. 2ஆம் இடத்துல லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல இந்த சனி, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் தாமத திருமணம் பண்ணணும். 29 வயசுல திருமணத்தை பத்தி பிளான் பண்ணுங்க, அப்படிலாம் எதுவும் ஆகாது, நல்லா இருப்பான். செவ்வாயெல்லாம் சுபத்துவ அமைப்புகள்ல தான் இருக்குது. நீலபுலங்கள்லாம் இவன் சொத்து சுகம் எல்லாம் வாங்கக்கூடிய ஜாதகம் தான், நல்லா தான் இருப்பான். இவர் இருக்கிற தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீலுக்கு படிச்சுட்டு இருக்காரு. வக்கீலுக்கு என்ன அமைப்புகள், ராசி லக்னத்தோட 2 10ஆம் இடங்களோட சுபத்துவ சனி தொடர்பு கொள்ளணும்னு சொல்லுவாங்களே, பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சனி 10ஆம் அதிபதியாகி அவர் வீட்டை சுபத்துவமா தொடர்பு கொள்வார். குருவோட இணைஞ்சிருக்கிறாருல, சுபத்துவமா தொடர்பு கொள்றதுனால வக்கீல் தொழிலெல்லாம் நல்லா தான் இருக்கும். இந்த ஜாதகத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்த மெயினான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிரகங்கள் நம்மளை ஆட்டி விற்குது, அந்த சுபத்துவ பாவத்துவ கலப்புகள் எப்படி வேலை செய்யுது. ஒருவேளை உயிரிழக்கணும்னா அப்போ ஜாதக அமைப்புகள் வேற மாதிரி இருக்கும். ஒருவேளை தந்தை காப்பாற்றப்பட்டிருக்கணும்னா அப்போ ஜாதக அமைப்பு வேற மாதிரி இருக்கும். தந்தை இழந்ததுக்கு அப்புறம் ஒரு எத்தனை குழந்தைகள் வந்து தந்தைக்கு இழப்புக்கு அப்புறம் அனாதாசிரமம், கொடூரமான வாழ்க்கை, இந்த மாதிரி அமைப்புகளில் போறதுக்கு தசாபுத்திகள் எந்த அளவுக்கு துயரம் நிறைந்ததா இருக்கணும், சனி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கணும், குருவோட இணைஞ்சதுனால அப்போ என்ன அதுக்கு பலன், இந்த மாதிரி சகல விஷயத்துக்கும் இந்த ஜாதகம் வந்து ஒரு சூட்டபுளாக இருந்ததுனாலையும் என்னுடைய நெருக்கமான ஒரு உறவினருங்கிற அடிப்படையில் வந்து நம்மளால் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுக்க முடியுங்கிற அடிப்படையில் நான் இந்த ஜாதகத்தை வந்து இன்றைக்கி நான் வந்து போட வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு இது மட்டும் இன்ஃபர்மேஷன் மட்டும். மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன்களுக்கு வந்து நம்ம காட்டுற கருணை அந்த மீன்களை கொல்லும். மீன்களுக்கு நம்ம காட்டுற கருணை வந்து அந்த மீன்களை கொல்லும். அது எப்படி கொல்லும்னு பார்த்தீங்கன்னா, மீன்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்குறோம்ல, அந்த உணவு வந்து கொஞ்சமாக தான் கொடுக்கணும். மீன்களை வந்து அளவில் சிறுசு, ஃபுட்டு கொஞ்சமாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது சாப்பிடாம கூட ஒரு 5 நாள் நீங்கள் உணவளிக்கலைன்னா கூட வந்து மீனோட சைஸை பொறுத்து அதுங்க உயிர் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் அதிகமாக ஃபுட்டு போட்டிங்கன்னா தண்ணி அழுக்காகி உடனே வந்து சாகும். ஆனால் நம்ம என்ன செய்வோம், இது காணுமா அதுக்கு காணுமான்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டு சின்னதாக இருக்கிற நம்ம உருவத்துக்கு அது சின்னது, ஆனால் மீனுக்கு பெருசு அப்படிங்கிறது நம்ம மூளை வேலை செய்யாது. அதிக அதிகமாக போடுவாங்க, மீன் சீக்கிரமாக வந்து காலி ஆயிரும். சிலவங்க வந்து அதிகமாக போட்டால் மீன் உடனே சடனாக பெருசாயிரும் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. இப்போ வந்து 2 நாள் ஊருக்கு போகிறோம்னா 2 நாளுக்கு சேர்த்து ஒரே நாள் போடுறது, இது நம்மளோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஒரே நாள் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லை. அந்த மாதிரி தான் மீன்களுக்கு நம்ம காட்டுற கருணை அது உயிரை எப்படி போக்குமோ அதே மாதிரி குழந்தைகளுக்கும் நம்ம காட்டுற கருணை வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கும். அவங்கள வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடந்து தாங்க நிறைய காலத்தில் வந்து இருக்கணும். ரொம்ப நம்ம கருணை காட்டினோம்னா பின்னாடி அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல jathagam கிடைக்கும் போது உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.